வணக்கம். நவி மும்பையை சேர்ந்தவர் தேம்ராஜ் மெகபூர் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக இருக்கார். இவருக்கு லேட்டஸ்ட்டாக வந்த ஐபோன் எயிட் மொபைலை வாங்க ரொம்ப ஆசைப்பட்டிருக்காரு. இதனால் ஆன்லைன் மூலிமா ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் பண்ணியிருக்காரு. அந்த ஃபோனோட ரேட் ஐம்பத்தஞ்சாயிரம். அவரோட கார்டு மூலிமா பணத்தை டிரான்சாக்ஷன் பண்ணியிருக்காரு. ஒரு சில நாட்கள் கழித்து ஃப்ளிப்கார்ட்லேருந்து பார்சல் வந்திருக்கு. அவரும் ஆசையாக ஃபோன் வந்திருக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்த்துருக்காரு. உள்ளே பார்த்தா ஆக்டிவ் வீடுன்னு ஒரு துணி துவைக்கிற சோப்பை வச்சு அனுப்பியிருக்காங்க. என்னை ஏமாத்திட்டாங்கன்னு ஃப்ளிப்கார்ட் நிறுவனம் மேலே போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. வழக்கு பதிவு செஞ்சு விசாரிச்சுட்டு வராங்க. இதை பற்றி ஃப்ளிப்கார்ட் நிறுவனத்துக்கிட்ட கேட்கும்போது நாங்களும் இதை பற்றி விசாரிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இனிமேல் ஆன்லைன் ஷாப்பிங் பண்ணும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.